அதுங்க இது முதல் முறையாக விஜயகாந்த் கட்சி தொடங்கியதிலிருந்து அந்த திமுகவுடன் கூட்டணி வச்சதே இல்லை. பேச்சுவார்த்தை நடத்துங்க. அவர் உயிரோடு இருக்கும்போதை விட அடிக்கடி அந்த வார்த்தை நம்ம அடிக்கடி பேசப்படும். பழம் நழுவி பாலில்களும் பழம் நழுவி பாலில்களும்னு கலைஞர் சொன்னதா சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் ஒத்துக்காம தான் அதிமுக கூட்டணிக்கு வந்தார். 2011 வந்து அதிமுக வெற்றி பெற்ற முதல்வர் அவர்கள் சொல்லுகிற அந்த கருத்து அப்படின்னா அந்த டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதா. அந்த டீசென்ட் பாலிடிக்ஸ் எங்க இருந்து தொடங்குச்சு அப்படின்னா அந்த அதிமுக ஆட்டம் தான், எடப்பாடி ஆட்டம் தான். ஏன்னா இதுக்கு உதாரணமாகவே சொன்னா நம்ம கருணாநிதி அவர்கள் இறந்த போது மெரினா கடற்கரையில புதைப்பதற்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்ற தடை இருந்துச்சு. அப்ப அந்த நேரத்துல அரசு தலையிட்டு, அப்ப மாநில அரசா இருந்த முதல்வராக இருந்த எடப்பாடியார் தலையிட்டு, இல்ல அவர் வந்து ஏற்கனவே இருக்கிற இடத்துல புதிய இடம் நாங்க ஒதுக்கல, ஆனால் இருக்கிற அந்த இரண்டு சமாதிகளுக்குள்ளேயே வந்து அண்ணாவுக்கு அருகில வந்து அவர்களை புதைச்சிட்டு அனுமதிக்கிறார். மீண்டும் சட்டப்பேரவைக்குள்ள நாங்க வந்து அடுத்த பட்ஜெட் தாக்கல் பண்ணோம்னு சொல்றாரு. ஆனால் பொதுவா இது வரைக்கும் நடந்த வரலாறு விஷயங்களை பார்க்கும்போது மீண்டும் ஆட்சிக்கு திமுக வந்ததில்லை அப்படிங்கிறதா காட்டுது. ஏன்னா ஒரு முறை ஆட்சி செஞ்சால் மறுமுறை அவர் ஆட்சி செஞ்சதில்லை. அது வந்து நம்ம வந்து ஒரு இதுவா சொல்லலை, அதாவது ஒரு ஒரு ஜாதகம் மாதிரியான விஷயத்துல ஒரு கணிப்பு அடிப்படையில் சொல்லலை, பர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் சொல்றோம். அவர்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அங்க இருக்கிற ஊழல், ஏன்னா இப்ப பாருங்க, இந்த ஆட்சியில் இருக்கும்போதே ஊழல் குற்றச்சாட்டுல 3 பேரு.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ராஜாஸ்டாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
அமைச்சர் கே என் நேரு மீது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு செய்ய அப்படின்னு உயர்நீதிமன்றம் வந்து இன்னைக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்கு. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன? இது தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு எதிரொலிக்கும்?
அதாவதுங்க, இந்த வழக்கு அதிமுக வழக்கறிஞரை சேர்ந்த எம்பி இன்பதுரை தொடங்குது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்புல இவர் மீது வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே அமலாக்கத்துறை 2 முறை தமிழக டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி இவர் மீது வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு. வழக்கு பதிவு பண்ணல, மீண்டும் நினைவூட்டல் கடிதம் எழுதியிருக்காங்க. அப்படி 2 முறை பண்ணியும் செயலங்கிற பிறகுதான் நேரடியாக அதிமுக அதில் களத்தில் இறங்குது. இறங்கி வழக்கறிஞர் அணியை சேர்ந்த இன்பதுரை அவர்கள் மாநில எம்பியா இருக்கிறார். அவர் வந்து இப்போ வழக்கு போட்டு அந்த இந்த தீர்ப்பை அவர் வாங்கியிருக்காரு. நகராட்சி நிர்வாகம் தான் இருக்கிறதுலே அதிகபட்ச ஊழல் நிறைந்த நிர்வாகமாக இருக்கு. எடப்பாடியார் கூட அந்த புகாரை கவர்னர்கிட்ட கொடுத்திருக்காரு. என்னன்னா 60,000 கோடி. அப்ப அந்த 60,000 கோடி என்பது எந்த அளவுக்கு இருக்கு பார்த்துங்க. இந்த 60,000 கோடி இருக்கிற நிர்வாகத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில மட்டும் சாதாரண டெண்டர்ல மட்டும் 1000, சென்னையுடைய உள்கட்டமைப்பு வேலைகளுக்கு மட்டும் 1000 கோடி ஊழல் நடந்ததா குற்றச்சாட்டு இருக்கு.
வேலைக்கு எடுத்ததுக்காக இந்த
அது வேலைக்கு எடுத்ததுல ஒரு பக்கம். அதாவது எப்படின்னா ஒவ்வொரு நபர்கிட்டையும் இந்த வேலைக்கு கிளர்க்கு வேலைக்கு, பியூன் வேலைக்கு, விஏ வேலைக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு காசு வாங்கியிருக்காங்க. அந்த காசு 20 லட்சத்துல இருந்து 30 லட்சம் வரைக்கும் வாங்கினதா ஒவ்வொருத்தர் அரசு வேலை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ஈடிக்கு அதிகாரம் இல்லை, இந்த மாதிரி வந்து வேற ஒரு வழக்குக்காக இப்படி ஒன்று பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து திமுக சொல்லுது. இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்துல இருந்து நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து சொல்கிறாங்க.
இல்லை, அது ஆல்ரெடி இடிக்கு அப்படி ஒரு நடைமுறை இருக்கு, பண்ணியிருக்காங்க. இடியோடைய லிமிடேஷன் வந்து இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏறத்தாழ இது வரைக்கும் நடைமுறையில தான் இருக்கு. ஆனால் இந்த லிமிடேஷனுக்குள்ள அவங்க பூந்து தான் இந்த மாதிரி வேலைகளை பண்றாங்க. என்னெல்லாம் செய்ய முடியுதோ, அதாவது சட்ட ரீதியான என்ன வாய்ப்புகளை பயன்படுத்த முடியுமோ. இப்ப பொன்முடிக்கு தீர்ப்பு வந்துச்சுங்க, அவர் சிறைக்கு போனோம். போறதுக்கு எப்படி தடை வந்திருக்கு? உச்ச நீதிமன்றம் போய் தடை வாங்கிட்டு வந்திருக்காரு. செந்தில் பாலாஜி சீட்டுக்கு அமைச்சர், விசாரணை வராங்க. விசாரணை வளையத்துக்குள்ள வந்து அவர் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு வழக்கை எதிர்கொள்றாரு. வழக்கு எதிர்கொள்ளும் நீங்க சாட்சியை கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ராஜினாமா, இது அமைச்சரை பதவி ராஜினாமா பண்ணாங்க. அமைச்சரை பதவி ராஜினாமா பண்ணா துறையிலேருந்து வெளியே வந்து இலாக்கா இல்லாம அமைச்சரா தொடர்றாரு. அப்ப இல்ல நீங்க இலாக்கா இல்லாத அமைச்சரா தொடர்றீங்களா, ஆமா, அதாவது அமைச்சரா தொடர்றீங்களா இல்ல உங்களுக்கு ஜாமீன் வேணுமா அப்படி கேட்கறாங்க. நீங்க அந்த அரசு பதவியில இருக்கீங்க, அதிகாரம் மிக்க பதவியில இருக்கீங்க, அதனால கட்டாயம் உங்களுக்கு வந்து நீங்க சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அதன் பிறகு வெளியேறாங்க. அதாவது நீங்க பழைய ஊழல்லாம் கேள்விப்பட்டீங்க. நான் இந்தியாவில முதல் முதல்ல ஊழல் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு டிடிகே கிருஷ்ணமாச்சாரியாருடைய ஊழல் வழக்கு தான்.
ஆமாம்
அப்படி ஒரு ஊழல் பேர் வந்த உடனே ராஜினாமா பண்ணிட்டார். ஏன்னா அப்ப எல்லாருமே எதிர், இது வந்து முதல் உதாரணம் சொல்றேன்.
ஆமாம்
அப்படி அப்ப அந்த பழைய இதுல ஊழல்னு யாராவது ஒருத்தர் மேல சொன்னாவே உடனே சொல்லுவாங்க தெரியுமா, மாநில அரசு ராஜினாமா செய்யணும், ஆட்சி கவிழ்த்தரணும், இப்படிலாம் வார்த்தை வரும். இப்ப எங்கேயாவது அந்த வார்த்தை வருது பாருங்க.
ஆமாம்.
இப்ப இன்னைக்கு திமுக ஆட்சியில 2 பேர் விசாரணைக்கு வந்துட்டாங்க. செந்தில் பாலாஜி சிறைக்கு போயிட்டு வந்துட்டாரு. பொன்முடியுடைய சிறை தண்டனை என்பது உச்சநீதிமன்ற தடையினால நிக்குது. அவரு எங்க உச்சநீதிமன்றம் போய் தடை வாங்கிட்டு வந்துட்டாரு, இடைக்கால தடையா. இப்ப இவர் வேலுமணி கே நேரு மேல விசாரணை ஆல்ரெடி பண்ணி திருப்பி வந்து அவர்களை வழக்குல கொண்டு வரணும் தொடர்ந்து முயற்சி பண்ணி இப்ப உயர்நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பு வழங்கி அவர் மேல உத்தரவு போட்டிருக்கு. ஆக நடக்கின்ற அரசு மீது இத்தனை இவங்களும் அமைச்சர்கள் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அப்பெல்லாம் ராஜினாமா பண்ணிடுவாங்க. அப்புறம் ராஜினாமா பண்ணிட்டு வேணா வழக்கு நேர்மையா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன் ராஜினாமா பண்ணிடுவாங்கன்னா நேர்மையா நடக்கணுங்கிறதுக்காக. நாங்க அரசுக்குள்ளே இருந்துகிட்டு எப்படி அரசு விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர முடியும்? ஏன்னா அரசாங்கம் அது கட்டாயம் நடக்காது. ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு அமைச்சரை விசாரிப்பாரா? எப்படி விசாரிப்பாரு? ஒரு எஸ்பி வந்து விசாரிப்பாரா? ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ கூட ஒரு எஸ்பி விசாரிக்க மாட்டாங்க. ஆனா எஸ்பி தான் அந்த விசாரணையுடைய அதிகபட்சமா பொறுப்புல இருப்பார். அப்ப அவர் எப்படி வந்து அவர் விசாரிச்சிருவாரு? அதனால அவர் அந்த பொறுப்புல இருந்து அவர் விலகிட்டா அவர் ஒரு சாதாரண மனிதர் ஆகிறாரு. ஒரு சராசரி மனிதருக்கு என்ன நடைமுறையோ அந்த நடைமுறைகள் ஃபாலோ பண்ணப்படும் தான் ராஜினாமா பண்ணாங்க. இது குற்றச்சாட்டு நிரூபிச்சாலும் நிரூபிக்கிறாலும் குற்றச்சாட்டு வந்துட்டாலே நடந்த முறை இந்தியாவில் இருந்தது அது எல்லா துறையிலும் இருந்துச்சு. ஆனால் இப்ப என்ன நடக்குது?
கடைசி வரைக்கும், கடைசி அந்த டெட் எண்டு போய் கூட அந்த அதுல இது பண்றது. அப்படிதான் ஆராசாவுக்கும் நடந்துச்சு. தொடர்ந்து திமுக அரசாங்கம் ஊழல்வாதிகளை, ஊழல் செய்யக்கூடிய கட்சிகளை வச்சுக்கிட்டு குற்றமற்ற நிரூபிக்கிறது ரெண்டாவதுங்க, திருப்பி மீண்டும் மீண்டும் பொறுப்புகளும் அதிகாரமும் தருவது என்பது இருக்குல்ல, அது வந்து மேலும் மேலும் ஊழலை ஊக்குவிக்கிறதாக இருக்கு. அப்ப அந்த ஊழலை ஊக்குவிக்கிற ஒரு கட்சியை எப்படி தொடர்ந்து மக்கள் ஏத்துக்குவாங்க?
அதிமுக கூட்டணிக்கு வந்து தேமுதிக வந்துடும் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்த நிலையில திடீரென்று வந்து திமுக கூட்டணியில் வந்து தேமுதிக வந்து இணைப்பை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. இது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பலமாக வந்து பார்க்கப்படுகிறதாக அவர்கள் சொல்கிறார்கள். அதிமுக கூட்டணி வந்து இது வந்து வேணும்னே அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே பார்க்குறாங்க. இதை பற்றி திரு இபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து கேட்கும்போது கூட அவர் கூட்டணி தலைவர்கள் வந்து கூட்டணியை வந்து உறுதி செய்கிறது அந்தந்த கட்சியோட தலைவர்னு அவர் டீசெண்டாக சொல்கிறார். இதனால் வந்து திமுகவுக்கு வந்து எந்த அளவுக்கு பலம் இருக்கிறது?
அதுங்க இது முதல் முறையாக விஜயகாந்த் கட்சி தொடங்கியதிலிருந்து அந்த திமுகவுடன் கூட்டணி வச்சதே இல்லை. பேச்சுவார்த்தை நடத்துங்க. அவர் உயிரோடு இருக்கும்போதை விட அடிக்கடி அந்த வார்த்தை நம்ம அடிக்கடி பேசப்படும். பழம் நழுவி பாலில் விழும், பழம் நழுவி பாலில் விழும்னு கலைஞர் சொன்னதா சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் ஒத்துக்காம தான் அதிமுக கூட்டணிக்கு வந்தார். 2011 வந்து அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது எதிர்கட்சி அளவுக்கு உயர்த்தார். திமுக இப்ப நீங்க மூணாவது இடத்துல கூட இல்லை, எதிர்கட்சி அளவுக்கு அன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் 2011 உயர்ந்தார். அப்புறம் திருப்பி வந்து அடுத்த தேர்தலில் திமுகவோட இணைஞ்சிருவாருன்னு பேசப்பட்டவர் திமுக கூட இணையாம தனியா போட்டியிட்டு தன் தலைமையில மக்கள் நல கூட்டணி ஒன்று அமைச்சு அதை இன்றைக்கு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து வைகோ வரைக்கும் ஒன்னா இருந்து போறாங்க. இப்ப அப்படியே இந்த அணி தான் இப்ப இங்க இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப காங்கிரஸ் தான் புதுசு திமுக. இந்த மக்கள் நல கூட்டணி இன்னைக்கு ஐக்கியம் ஆயிட்டு தான் இருக்கு. ஆனா என்ன மக்கள் நல கூட்டணி பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா தேர்தலில் பெரிய அளவுக்கு வெற்றி இல்லை. 2016 அப்படி போட்டியிட்டும் அதிமுக தான் தனிப்பெரும் கட்சி ஆட்சி அமைக்க முடிஞ்சது. கூட்டணியில யாருமே இல்லைங்க. இண்டிபெண்டா இந்த கடந்த 50 ஆண்டுகள்ல இண்டிபெண்டா போட்டியிட்ட கட்சி 2016 அதிமுக இருந்துச்சு, பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது, வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்தாங்க. ஏறத்தாழ 5 லட்சம் வாக்குகள் தான் திமுக அணிக்கும் இந்த அணிக்கும் வித்தியாசம். அந்த வித்தியாசத்துல ஆட்சியை கைப்பற்றினாங்க. ஆக இப்போ ஒன்னா சேர்ந்ததுனால, ஏன்னா இந்த தேர்தல் யுத்தி இருக்குல்ல, இவங்க 2014 இதே தான் சொன்னாங்க, நாங்க 13 கட்சி கூட்டணி, 13 கட்சி கூட்டணின்னு திமுக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி சொல்லிட்டே இருக்கிற அந்த சூழல்ல தான் தனிப்பெரும் கட்சி அதிமுக வெற்றி பெற்று வந்துச்சு. ஆக இன்னைக்கு தேமுதிக கூட இருக்கிறது மக்கள் பார்வையில வெகுஜன மக்கள்கிட்ட ஜெயிச்சிருவான்னு ஒரு நம்பிக்கை உருவாக்கணும். ஒரு இப்ப இருக்க தேர்தல் ட்ரெண்டு அப்படின்னா இன்னார் ஜெயிச்சிருவான் இன்னார் தோத்துருவான் அப்படின்னு ஒரு ட்ரெண்டை உருவாக்கணும். ஏன்னா ஜெயிச்சிருவான்னு நீங்க ட்ரெண்டை உருவாக்கிட்டா அந்த ஜெயிக்கிறவர்களுக்கு ஓட்டு போடு அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரும். உங்க ஓட்டு ஏங்க செல்லா ஓட்டாக்குறீங்க? அதாவது யாரோ ஒருத்தருக்கு ஓட்டு போட்டாலுமே அந்த ஓட்டு செல்லா ஓட்டான், தோக்கிறவங்களுக்கு போட்டா செல்லா ஓட்டான், ஜெயிக்கிறவர்களுக்கு போட்டா ஏன்னா அப்படி ஒரு சொல்லாடல் இருக்கு, இந்த ஜெயிக்கிறவங்க உங்க ஓட்டை போடுங்க, உங்க ஓட்டை வீணாக்காதீங்க அப்படிவாங்க பாருங்க. ஜெயிக்கிறவங்க ஓட்டு போடுங்க, ஏன் மற்றவங்க ஓட்டு போட்டு உங்க ஓட்டை வீணாக்குறீங்க அப்படிப்பாங்க பாருங்க. ஆக நாங்க ஜெயிச்சிரோம் மைண்ட் செட்டை உருவாக்க தான் இப்ப திமுக இதை கூட்டிருக்கு. அதுதான் அப்படி பாசிட்டிவ். ஏன்னா ஓட்டு வருது போதுங்கிறது ரெண்டாவது, ஜெயிச்சிருவாங்க திமுக அணி ஜெயிச்சிருவாங்கன்னு ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கணும். இதுதான் 2016 முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் 2016 முயற்சி அன்னைக்கு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் தவிடுபடியாக்கி வெற்றி பெற்று வந்தாங்க. அன்னைக்கு கருணாசி தனியார் சிமெண்ட் 234 தொகுதியிலும் அதிமுகவுடைய சின்னத்தில் தான் போட்டிட்டாங்க. அந்த இரட்டை இலை தான் வெற்றி பெற்றுச்சு. இன்னைக்கு அதே தான் இங்கேயும் நீங்க ஒரு 234 தொகுதி இருக்கு. இந்த 234ல திமுக இப்ப தேமுதிக எல்லாம் சேர்ந்ததுனால, ஏன்னா அதுக்கு ஒன்றும் 3 சீட்டு 4 சீட்டு கொடுக்க முடியாது, குறைந்தபட்சம் ஒரு 10 சீட்டு அது கொடுத்தாகணும் குறைந்தபட்சமாகுது. அப்படி கொடுக்கும்போது ஏற்கனவே காங்கிரஸ் சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க, அதிகபட்ச ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா நாங்கள் வெளியே வந்துடுவாங்க, நாங்கள் சிறுபான்மை வாக்கு எங்களுக்கு தான் இருக்கு, நாங்கள் வந்து எங்க ஓட்டை வெற்றி வித்தியாசம் பெருசா இருக்கோ சிறுசா இருக்கோ, ஆனால் நீங்கள் வெற்றி பெறுவதில் அவங்க கிரியா ஊக்கியா பயன்படுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப அவர்களும் அந்த பழைய 25 கொடுத்தாலே இது ஸோ 25 கூடுதலாக 30 கொடுத்தா காமராஜ் சாகர் மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வித்தியாசம் எப்படி இருக்கும்னா, அதிமுக ஒரு 170ல இருந்து 180 தொகுதிகளை போட்டியிடக்கூடியதா இருக்கும். இந்த திமுக என்பது ஒரு 150 தொகுதியில போட்டியிட்டாலே பெருசுங்கிற இடத்துல இருக்கும். அப்ப அந்த 150 தொகுதி போட்டியிடும் போது 170 தொகுதி போட்டியிட்டாலே ஏறத்தாழ 20-25 தொகுதி கூடுதலாக போட்டியிடும் போது இரட்டை இலைக்கான மரியாதை வேற, உதயசூரியனுக்கான மரியாதை வேற. அதே பிற சின்னம், நீங்க கை சின்னமோ அல்ல தாமரையோ அல்லது இப்படி நேரடியாக போட்டியிடும் போது அந்த இரட்டை இலைக்கு தான் வாக்கு அதிகம். அப்படிங்கிற அடிப்படையில் ஏறத்தாழ கூட்டணிக்கு அதிகமான சீட்டுகள் போவதன் மூலம் அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பும் கூடுதலாகும். அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டிஸ் விஷயம் இதுல அதிமுகவுக்கும் சாதகமா இருக்கு.
தவெகவுடைய பொதுச் செயலாளர் திரு அருண்ராஜ் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. மத்திய பாஜக அரசு வந்து எங்கள் மேல் வந்து அழுத்தம் கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி, இவ்வளவு நாள் இந்த அழுத்தம் இல்லை, இப்போ ஒரு அழுத்தம் வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இந்த அழுத்தம் வந்து எதற்காக, எதனால்?
அது அவரா ஒரு இட்டுக்கட்டி ஒரு விஷயத்தை பேசுறதா நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா தொடக்கத்துல இருந்து அவங்களுக்கு கரூர் சம்பவத்துல இருந்தே திமுக தான் இவர் மேல குற்றச்சாட்டு வச்சுது. மொத்த சம்பவத்துக்கு இவர் தான் காரணம், அதாவது கரூர் நடந்த 41 பேர் மரணம் வந்து இவர் தான் காரணங்கிற மாதிரியும், இவர்கள் மீண்டும் மீண்டும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இல்லை நாங்கள் காரணம் இல்லை, நாங்கள் காரணம் இல்லை அப்படின்னாங்க. அது ஒரு தார்மீக பொறுப்பு. எப்படி இந்த ஊழல் விஷயத்தை நம்ம பேசும்போது சொன்னோமோ, ஊழல்னு நம்ம ஆரம்பிச்சா ஊழல் யார் மேல குற்றச்சாட்டோ அந்த குற்றச்சாட்டானாலும் ராஜினாமா பண்ணிட்டு ஊழலை அந்த வழக்கை எதிர்கொண்டு அந்த வழக்கை நான் குற்றமற்ற நிரூபிச்சுட்டு வந்து திருப்பி பதவி ஏற்ப தான் முறை. அதாவது அந்த தேர்தலே முடிஞ்சிடும், அடுத்த தேர்தலை போட்டிட்டு மீண்டும் அந்த ஊழல் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இப்போ வந்து மரணமே நிகழ்ந்தாலும் இல்லை அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, என்ன குறைந்தபட்சம் நீங்க குறைந்தபட்சம் அந்த கூட்டத்தை நடத்துறீங்க, அந்த நடக்கிற கூட்டத்தில் நடக்குது, அப்ப நீங்க எப்படி முழுக்க பொறுப்பு இல்லைன்னு சொல்லுவீங்க? அது உங்களுக்கு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பு நீங்க வந்து தெரிஞ்சு செஞ்சீங்களா, கவனக்குறைவா செஞ்சீங்களா, நீங்க குற்றம் இழைச்சிங்களா இல்லையாங்கிறதா விஷயம். ஆனா சுத்தமா வந்து எனக்கு வந்து கரூர் சம்பவத்துல எனக்கு தொடர்பே கிடையாது அப்படின்னு தவெக சொல்வது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு? என்ன, அது அவர்கள் கூட்டுகிற கூட்டத்தில் நடக்கின்ற மரணங்களுக்கு அவர்கள் தானே பொறுப்பு. ஆக அப்படி இந்த பொறுப்பை ஒரு வழக்கை விசாரிச்சா உடனே இந்த விசாரணைங்கிற நடைமுறையே உடனே வந்து பாஜக எங்களை அழுத்துது அப்படிங்கிறது இருந்து மீண்டும் திமுகவுக்கு வலு சேர்க்கிறதா அது பேசப்படுது. எப்படி வந்து உங்களுக்கு வந்து பாஜகவின் காட்டி காட்டியே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அரசியலை திமுக செய்தோ, அது போல இன்னைக்கு பாஜகங்கிற ஒரு பெரிய பூதம் மாதிரியே சொல்லி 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 தவெகவும் திமுக பாணியை தான் கையில் எடுக்குது. அப்ப ஏன்னா அவர்கள் சொல்லுகிற அந்த பேட்டியை திமுகக்கும் எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்றாங்களே, அதோட அர்த்தமே என்னன்னா அதிமுகன்னு ஒண்ணு இல்லைங்கிற மாதிரியே சொல்லுவதன் மூலம் பொது எதிரி பாஜக தான். ஆனா அந்த பாஜகவை தமிழ்நாட்டுல கட்டுப்படுத்துவது அதிமுக தான். இந்த வைக்கிற குற்றச்சாட்டு என்பது நேர்மையாக இருக்கணும். பாஜக மீது குற்றச்சாட்டு அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற இந்த வழக்குல திமுக உங்களை வழக்கு வளையத்துக்குள்ள கொண்டு வந்து நீங்க தான் எல்லாமே செய்யறீங்க, நீங்க தான் பொறுப்புன்னு இது பண்ணும்போது இல்ல அதுக்கான நேர்மையான நடைமுறை நடக்கணும், மாநில அரசு நேர்மையான நடைமுறை நடக்காது அப்படின்னா அவங்க சிபிஐ வந்து இவர்கள் போனதான், யாரு தவெக கட்சி நீதிமன்றத்துக்கு போனதான்.
அவங்க தான் விரும்புறாங்க. ஆமா,
அவங்க போய் அந்த விசாரணை ஆணையத்தை வேணாம்னு சொல்லும்போது உடனே அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வந்தாங்க.
இன்னைக்கு சிபிஐ அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இன்னைக்கு சிபிஐ அழுத்த வேணும்னு கேட்டவங்க இவங்க, ஆனா இவங்களே சிபிஐ அழுத்தம் கொடுக்குதுன்னு பேசுறாங்க. ஆக இது வந்து ஒரு கட்சியுடைய நிலைப்பாடை திடீர் திடீர்னு மாற்றிக்கொள்வது, ஒற்றை இரவில் மாற்றிக்கொள்வது இருக்குல்ல, அந்த நிலைப்பாடு தான். ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கணும், இதுதான் கொள்கை, இதான் இருக்கு, இதை நான் இந்த கொள்கையை எதிர்க்கிறோம், இந்த கொள்கையை பேசுறோம் அப்படின்ட்டு. அப்படி எதுவுமே கிடையாது. இன்னைக்கு திடீர்னு பாஜக பேசுவாங்க, நாளைக்கு அதிமுக எதிர்த்து பேசுவாங்க, நாளைக்கு திமுக எதிர்த்து பேசுவாங்க, கமல்ஹாசன் எதிர்த்து பேசுவாங்க, எல்லாமே பேசியிருக்காரு. கமல்ஹாசன்லாம் பேச வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு? அவர் முடியலன்னு போய் ஒரு கட்சியோட ஐக்கியமாயிட்டாரு. ஏன்னா அவர் வேலையும் செஞ்சார். நம்ம கமல்ஹாசன் வந்து ஒன்றும் தெரியாதவர் நம்ம சொல்லிடக்கூடாது. கமல்ஹாசன் போன தேர்தலில் திமுகவுக்கு அவர் வாங்கிய 12 லட்சம் ஓட்டு உதவியா இருந்துச்சு. ஏன்னா அதிமுக என்னைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, 2 லட்சம் ஓட்டுல நாங்கள் ஆட்சி இழந்தோம், 2 லட்சம் ஓட்டுல ஆட்சி இழந்தோம்பாங்க. ஏன்னா ஓவரால் அந்த அன்னைக்கு வித்தியாசம் 20 லட்சமா இருந்தாலும் நெருக்கமா நெருங்கி பார்த்தா ஒரு சில தொகுதியில 200 ஓட்டு, இப்போ டிஆர் சத்யா 200 ஓட்டு தோத்தாங்க. இப்போ விருத்தாசலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஓட்டு, உளுந்தூர்பேட்டில் 3000 ஓட்டு, இப்படி 5000 குறைவா 2000 குறைவான்னு சொல்லி அவங்க இழந்த தொகுதி ஏறத்தாழ 60. அப்ப இந்த 66ஓட இந்த 5000 ஓட்டில் இழந்ததுன்னு பாத்தீங்கன்னா இந்த 60 சேர்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி யார் வந்திருப்பா?
அதிமுக வந்தாங்க. அப்ப இதுக்கு காரணமாக இருந்தது கமலஹாசன். சீமானும் இது போல ஒரு உதவி தான் செஞ்சார். அதோட பெனிஃபிட்டா சீமானோட பெனிஃபிட் என்ன நடந்தது தெரியல, ஆனா வெளிப்படையா பெனிஃபிட் கமலஹாசனுக்கு மாநில எம்பியா திமுக ஆக்கிடுச்சு. அப்ப திமுக மாநில எம்பி ஆனதன் அடிப்படையில அப்ப திமுக ஒரு உதவி இருக்காருங்கிறது வெட்ட வெளிச்சமாக கடந்த தேர்தலில் தெரியுது. அப்ப இதே வேலையைத்தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் செய்ய போகிறார். என்ன செய்ய போகிறார்? திமுகவுடைய எதிர்ப்பு அலை, ஆளுங்கட்சியின் மீதான எதிர்ப்பு ஓட்டுகளை, அவர்கள் மீது இருக்கிற எதிர்ப்பு அலை வீசுதுன்னு சொல்லுவாங்க, அந்த ஓட்டுகளை அதிமுகவுக்கு சென்றடைய விடாமல் தான் வாங்குவதன் மூலம் மீண்டும் திமுக ஆட்சியை அமர்த்துவதற்கு ஒரு வேலை செய்கிற ஒரு ஒரு கட்சியாகத்தான் அவரை பார்க்கணும். அந்த வேலையை தான் அந்த கட்சி செய்யுது. அதை யார் மேலே பழி போடுறதுக்கு அருண் அவர்கள் பிஜேபி மேல பழி போடுறார்.
2021-26 சட்டமன்றத்தோடைய கடைசி கூட்டத்தொடரில் வந்து இன்னைக்கு கடைசி நாளில் பேசின திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து திரு எடப்பாடி, அதாவது எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்கார். அதாவது என்னன்னா, அவர் ஆளுங்கட்சி இருந்தால் தான் நாங்கள் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு நன்றி சொல்லியிருக்கார். இந்த அரசியல் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்வர் அவர்கள் சொல்லுகிற அந்த கருத்து அப்படின்னா அந்த டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது. அந்த டீசென்ட் பாலிடிக்ஸ் எங்க இருந்து தொடங்குச்சு அப்படின்னா அது அதிமுக தான், எடப்பாடி ஆட்டம் தான். ஏன்னா இதுக்கு உதாரணமாகவே சொன்னா நம்ம கருணாநிதி அவர்கள் இறந்த போது மெரினா கடற்கரையில் புதைப்பதற்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்ற தடை இருந்துச்சு. அப்ப அந்த நேரத்துல அரசு தலையிட்டு, அப்ப மாநில அரசா இருந்த முதல்வராக இருந்த எடப்பாடியார் தலையிட்டு, இல்ல அவர் வந்து ஏற்கனவே இருக்கிற இடத்துல புதிய இடம் நாங்க ஒதுக்கல, ஆனால் இருக்கிற அந்த இரண்டு சமாதிகளுக்குள்ளேயே வந்து அண்ணாவுக்கு அருகில வந்து அவர்களை புதைச்சுக்க அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அப்ப அதுதான் ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸ். அப்ப மெரினா கடற்கரையில் கலைஞர் கருணாநிதி அவர்களை புதைப்பதற்கு இடம் கொடுத்தது திமுக அரசாங்கம், எடப்பாடி அதிமுக அரசாங்கம் சொல்லுவோம், இடம் கொடுத்தது அதிமுக அரசாங்கம். அப்ப எடப்பாடி தான் அந்த இடத்தை கொடுத்தார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மை பொருந்தவர். ஆனா மற்றவங்களா இருந்தா அது நெருக்கடி கொடுத்து சிக்கலை கொடுத்து நீங்க அதுக்காக பண்ணுங்கன்னு சொல்லி, இப்ப விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன பண்ணாங்க, அவருடைய திருமண மண்டபமான கோயம்பேட்டில் தான் அவர் நல்லடக்கம் பண்ணாங்க. ஆக அந்த மாதிரியான இது இருந்தா இப்ப கொடுக்கணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, கூட அண்ணா அறிவாலயத்துல போய் வச்சிருப்பீங்க, இப்படிதானே நிலைமை இருந்திருக்கும். ஆக அந்த மாதிரி செய்யலை, இல்லைங்க அவர் ஒரு முன்னாள் முதல்வர், அவருக்கான மரியாதை இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் பழிவாங்கல்லாம் எடப்பாடி இல்லை. அப்ப அந்த முதல்வர் இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் சொல்வதுடைய டீசன்ட் பாலிடிக்ஸ் என்பது எடப்பாடி இருந்தா தொடங்குது. அப்ப அது போன்றதா ஒவ்வொரு விஷயங்களும், நீ மொழிக் கொள்கையிலையும் அதே நிலைப்பாடு தான், நீட் விஷயத்திலையும் நேர்மையான நிலைப்பாடு தான். ஏன் நாங்கள் நீட்டை நாங்களும் எதிர்க்கிறோம், தொடர்ந்து எதிர்க்கிறோம் தான். அப்ப எந்த கொள்கையிலுமே நாங்கள் பாஜகவோடு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக பாஜக சொல்ற எல்லாத்தையும் அவங்க ஏத்துக்கல. 7.5% இடஒதுக்கீடு என்ன கொண்டு வரும்போது 2020 கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு அந்த 20 கொண்டு வந்தோட இப்ப ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. இப்ப இந்த சட்டசபையில என்ன பேசுறாங்கன்னா, மாசு அவர்கள் ஒரு சொல்றாரு, நாங்கள் வந்து 7.5% இடஒதுக்கீடு நாங்கள் அழுத்தம் கொடுத்தோம்னு. அப்படி விஷயம் வந்து போராடுகிற மாணவர் இயக்கங்களுக்கு கூட வைக்கலங்க. அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிகளோட மாணவர் இயக்கங்கள்லாம் மாணவர்களுக்கான கோரிக்கைகள் வைப்பாங்க, அந்த SFI போன்ற அமைப்புகள். அந்த அமைப்புகள் கூட இடஒதுக்கீடு கொடுங்க அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லலை. ஆனால் இவராக தான் அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தார். அதோடு மட்டுமில்ல, அதை நடைமுறைப்படுத்தினார். 2020 கொண்டு வந்தார். கொண்டு வந்த உடனே கவர்னருடைய கையெழுத்து போட காலதாமதம். கவர்னர் எப்பவுமே ஒரு விஷயத்தை முடிவெடுக்க காலதாமதம் ஆகும். அப்ப அந்த காலதாமதத்துல வருடம் விரயமாகக்கூடாது மாணவர்களுக்கு அப்படிங்கிற குறியா இருந்தார். அப்ப என்ன பண்ணாரு, அரசியல் சாசனம் தந்த முதலமைச்சருக்கான தனிப்பெரும் அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அப்ப இது வந்து எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். ஆனால் இதை ஸ்டாலின் அழுத்தம் கொடுத்து கொண்டது, திமுக அழுத்தம் கொடுத்து கொண்டதுன்னு சட்ட பேரவைக்குள்ளே பேசுறாங்க பாருங்க. இந்த பொய் பிரச்சாரத்தை சட்டப்பேரவைக்குள்ளே செய்யறாங்களே, இது எந்த வகையில டீசென்ட் பாலிடிக்ஸா இருக்கும்? ஆக ஒருத்தருடைய உழைப்பு, அந்த உழைப்பு, ஆமா இது வந்து அவர் கொண்டு வந்து அதுக்கு நாங்க நன்றி சொல்றோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கிளைம் பண்றாங்க, நாங்க தான் கொண்டு வந்தோம்னு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஏற்கனவே அண்ணா காலத்துல இருந்து இந்த கோரிக்கை. ஆனா அந்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்தி காட்டுறது 1520 கோடிக்கு மேல செலவழிச்சு அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி காட்டுறது எடப்பாடியார் தான். அப்ப இப்படி எண்ணற்ற திட்டங்களை செஞ்சதை அவர் செஞ்சிருக்காரு, செஞ்சுட்டு அமைதியா கடந்து போயிட்டார். நீங்க விளம்பரம் பண்ணிக்கல. இன்னைக்கு பாருங்க, 7.5% இடஒதுக்கீடு வந்தப்ப நம்மளாம் பத்திரிகையில பார்த்திருப்போம். அந்த வந்த சமயத்துல தான் அரசு விளம்பரமே வந்துச்சு. அது அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு மாணவர்கள் தெரியப்படுத்துவதற்காக இருந்துச்சு ஒழிய இன்னைக்கு வரைக்குமே அது அதிமுக கட்சியே கூட மீண்டும் அந்த இது 7.5% கொண்டு வந்த எடப்பாடி அவர்களுக்கு நன்றின்னு ஒரு சோரட்டி பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது போஸ்ட் பார்த்திருக்கீங்களா? அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காங்களா? பண்ணதில்லை. ஏன்னா அந்த விளம்பர மோகம் கிடையாது அதிமுக. அதுவே இன்னைக்கு வீக்னஸா இருக்கு. இவர்கள் என்ன பண்றாங்க, அதனால நாங்க கொண்டு வந்தோங்கிறாங்க. இப்ப திமுக இப்ப 108 நாங்க கொண்டு வந்தோம், யாரோ ஒருத்தர் கொண்டு, அது ஆந்திராவில் ராஜசேகர் ரெட்டி ஒரு ரோல் மாடலாக செஞ்சாரு. செஞ்ச உடனே அது பிடிச்சிருந்துச்சு. கமலா அப்துல் கலாம் என்ன பண்ணா, ஓகே இது நல்லா இருக்கு, இந்தியா முழுக்க அமல்படுத்தோம். அப்போ அன்புமணியும் சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்தாரு, அமைச்சர் இருந்தா அவரும் அதை அப்ரூவல் பண்ணாரு.
அமைச்சராக இருந்தார்.
ஸோ இதை வந்து இவங்க எல்லாருமே அதை கிளைம் பண்ணலாம். காங்கிரஸ் கிளைம் பண்ணலாங்க, ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி ராஜசேகர் ரெட்டி அன்புமணி அமைச்சராக இருக்கும்போது கொண்டு வந்தார், அவங்களும் கிளைம் பண்ணலாம். ஏன்னா அப்துல் கலாம் அதுக்கான ஏற்பாடு பண்ணார். இதெல்லாம் சரி. ஆனா இதுக்கு எங்கேயுமே சம்மந்தப்படலையே கலைஞர் அவர்கள். உதாரணம் இந்த முதல் மாநிலம் இதுன்னா நீங்க சொல்லிக்கலாம், நாங்களாம் முதல் மாநிலமா செஞ்சோம் அதனால பண்ணலாம். நீங்க எதையாவது ஒன்னாவது முதல் மாநிலத்தை முதல் தடவை கலைஞர் செஞ்சதா இருக்கிறத பாருங்க. சத்துணவு திட்டம் எம்ஜிஆர் கொண்டு வந்தது, அப்புறம் அதை விரிவுபடுத்துறீங்க, அதுல விரிவுபடுத்துறீங்க, அதுல ஒரு முட்டையை கொண்டு வந்தீங்க, அப்படிலாம் விஷயம். ஆனால் எம்ஜிஆர் கொண்டு வந்தது இடஒதுக்கீடு. நீங்க சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு பேசுற நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்தை 69% இடஒதுக்கீடு இல்லை, அமுல்ல. அது கொண்டது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எடப்பாடியார் அரசு பள்ளியில் படிக்கிறவர்களுக்கு இடஒதுக்கீடு. அப்படி 3 பேர் 3 இடத்துல வந்து நின்றுட்டாங்க பாருங்க. 7.5% இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்த பிறகு நீங்க வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு 21க்கு பிறகு நீங்க அதை விரிவுபடுத்துறீங்க. எங்க விரிவுபடுத்துறீங்க? மருத்துவக் கல்லூரியில கொண்டு வரீங்க. மருத்துவக் கல்லூரியில கொடுத்த இடஒதுக்கீடை வேளாண் கல்லூரிக்கு கொண்டு போறீங்க, பொறியியல் கல்லூரிக்கு கொண்டு போறீங்க. இப்படி அதை விரிவுபடுத்துற வேலையை செய்றீங்க. கால்நடை கல்லூரியில விரிவுபடுத்துறீங்க. அதை இந்த விரிவுபடுத்துறது உண்மைதான், அதெல்லாம் அதையும் பாராட்டுறாங்களே அதிமுக. ஆனால் நாங்க முதல்ல நாங்க தான் கொண்டு வந்தோம்னு சொல்றது இருக்குல்ல, இது அப்பட்டமான பொய். அது இந்த டீசென்ட் பாலிடிக்ஸ் செய்யறது அதிமுக தானே ஒழிய திமுக கிடையாது. திமுக என்னைக்குமே சட்டப்பேரவைகள் அடித்துக் கொள்வது, சட்டப்பேரவையில் சட்டையை கிழிக்கிறது, எதிரிகளை அம்மா உட்பட சேலை பிடிச்சி இழுத்த விஷயத்தெல்லாம் பண்ணது இதே பரிதி இளவழுதி போன்ற முன்னாள் அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் தான் செஞ்சாங்க. ஆக அந்த துரைமுருகன்லாம் அவர் பண்ணாத அட்டூழியம் சட்டப்பேரவையில் இல்லை. அதாவதுங்க, இன்னும் நினைவுபடுத்த விரும்புகிறேன், இந்த அம்மாவுடைய இறந்ததுக்கு பிறகு சட்டசபை கூடும்போது அதிமுக மெஜாரிட்டியா இருக்கு, ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, இவர்கள்ட்ட மைனாரிட்டியா தான் இருக்காங்க. ஆனால் அந்த மைனாரிட்டியா வச்சுக்கிட்டே திமுக என்ன பண்ணுது, சட்டப்பேரவையில இருந்து சபாநாயகர் தனபால கீழே பிடிச்சி தள்ளிட்டு அந்த சபாநாயகர் இருக்கையில போய் துரைமுருகன் அமர வச்சு ஒரு சட்டமன்றம், ஒரு மாருதி சட்டமன்றமே நடத்தி காட்டினார் பாருங்க. அது எவ்வளவு பெரிய அராஜகம் பாருங்க சட்டசபைக்குள்ள. அப்ப அது அந்த கொடூரத்தை காட்டுது பாருங்க. ஆக இப்படி வந்து இதே திமுக நடந்து, இது திமுக நடந்திருக்கணும். கலைஞர் இறந்ததுக்கு பிறகு அப்படி ஒரு விஷயத்தை ஏதாவது உங்க பண்ணியிருந்தாங்களா? உங்களுக்கு பழி வாங்கணும், இந்த விஷயத்துக்கு பழி வாங்கணும்னா உங்களுக்கு அண்ணா சமாதியில கலைஞர் இப்போதைக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்களா? நீங்க எங்க அம்மா இருந்திருக்கும்போது இந்த மாதிரி பண்ணணுங்க, நாங்க பண்ணோம்னு எடப்பாடியார் பண்ணரா? அந்த பழி வாங்கும் குணம் இல்லாதவர்கள். அதனாலதான் ஒரு தலைவருக்கு மரியாதை செலுத்தணும், அந்த மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி அந்த இடத்துக்கு எல்லா சட்ட சிக்கல்களையும் கலைந்து கொடுத்தது எடப்பாடியார் அவர்கள். ஆக அந்த டீசன்ட் பாலிடிக்ஸ் வந்து அதிமுகவிடமிருந்து பிறக்குது.
அதிமுக தலைமையிலான கூட்டணி, இன்னொரு பக்கம் வந்து திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, அப்புறம் வந்து விஜய் இருக்காரு, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி திரு சீமான் இருக்காங்க. இப்போதைக்கு கிட்டத்தட்ட வந்து கூட்டணிங்கிறது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இப்போ பிரதான இரண்டு கட்சிகளான அதிமுக வர்சஸ் திமுகவுக்கான போட்டியாக தான் இந்த தேர்தல் வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இப்போ கூட்டணி தற்கால சூழ்நிலையில் இருக்கிற இந்த கூட்டணி பலம் வந்து யாருக்கு வந்து அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது, யார் ஜெயிக்கிறதுக்கு வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது?
அதிமுக தாங்க. ஏன்னா இதே மாதிரியான ஒரு கூட்டணி சூழல் தான் 2016 நடந்துச்சு. அதிமுக என்பது யாரோடையும் கூட்டணி வைக்காம தனிச்சு போட்டிட்டாங்க. அதுல நடிகராக இருந்த கருணாசியும் தனியரசு மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா 234 தொகுதியில் அதிமுக தான் போட்டியிட்டாங்க. அப்ப அந்த போட்டியில வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியை ஆட்சி அமைஞ்சது அதிமுக தான். அப்ப அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா அதிமுக வருவாங்க. அடுத்து திமுக ஒரு முறை ஆண்டால் மறுமுறை ஆண்ட வரலாறு கிடையாது. அது எப்படின்னா அதிமுக கட்சி தொடங்கியதில் இருந்து
இல்லை, இப்போ இந்த இடத்துல என்னன்னா, ஏற்கனவே திரு ஸ்டாலினோட ஜாதகத்தில் ஒரு சிஎம் ஆக முடியாதுன்னு திரு தினகரன்லேருந்து ஹெச் ராஜாலேருந்து எல்லாமே சொன்னாங்க. ஆனால் ஆக முடிஞ்சில்ல. அதை அப்படின்னு ஒரு ரூல்ஸ் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல ரிப்பீட் ஆட்சியை கொடுத்தது இல்லை. ஏன் ரிப்பீட் ஆட்சி கொடுத்தது இல்லைன்னா அவர்கள் இருக்கும்போது
இல்லை, இன்னைக்கு பேசின திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னும் ஒரு 3 மாசத்துல வந்து அடுத்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு லீடு கொடுத்து சட்டமன்றத்தை இன்னைக்கு முடிச்சிருக்காங்களே.
மீண்டும் சட்டப்பேரவைக்குள்ள நாங்கள் வந்து அடுத்த பட்ஜெட் தாக்கல் பண்ணோம்னு சொல்றாரு. ஆனால் பொதுவாக இது வரைக்கும் நடந்த வரலாறு விஷயங்களை பார்க்கும்போது மீண்டும் ஆட்சிக்கு திமுக வந்ததில்லை அப்படிங்கிறதா காட்டுது. ஏன்னா ஒரு முறை ஆட்சி செஞ்சால் மறுமுறை அவர் ஆட்சி செஞ்சல. அது வந்து நம்ம வந்து ஒரு இதுவா சொல்லலை, அதாவது ஒரு ஒரு ஜாதகம் மாதிரியான விஷயத்துல ஒரு கணிப்பு அடிப்படையில் சொல்லலை, பர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் சொல்றோம். அவர்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அங்க இருக்கிற ஊழல், ஏன்னா இப்ப பாருங்க, இந்த ஆட்சியில் இருக்கும்போதே ஊழல் குற்றச்சாட்டுல 3 பேர் மிகப்பெரிய அளவுக்கு சிறைக்கு வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், இப்படி ஒரு சிட்டிங் அமைச்சர்கள் மேல சிட்டிங்ல இருக்கும் போதே வந்த பிரச்சனை இருக்காது.
மந்திரியா இருக்கும் போது.
அதே போல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரியல் எஸ்டேட் விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே ஒவ்வொரு திமுக அமைச்சர்களும் ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர்களாக மாறிடுவாங்க. ஆக இது மக்களுக்கு பிடிக்காது, நேரடியாக மக்களுக்கு பிடிக்காது. ஆக அதனால அந்த எதிர்ப்பு அலை வந்து கட்டாயம் வந்து அதிமுக மேலுதான் விழும். ஆக அதிமுக அது ஓட்டா மாறும்போது அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும். அதான் இருக்க சினாரியோ. அதை தாண்டி பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக அணியுடைய வாக்கு சதவீதம் என்பது அதிமுக ஆவரேஜ் ஃபிகர் 33%ங்க. ஆனால் அதே போல பாஜக தனித்து வாங்கிய வாக்கு என்பது கடந்த 2024 18%. என்ன அந்த அணி, அதாவது டிடிவி தினகரன் வந்தார், அன்புமணி வந்தார், அவங்களே தான் இப்போ கூட இருக்கிறாங்க. ஆக அந்த 18% அதிமுக 33% ரெண்டும் சேர்த்தீங்கன்னா 51 தாண்டிடுதா? அப்படிங்கும்போது யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்? ஆக அதிமுக அணிதான் உறுதியாக வெற்றி பெறும் அப்படிங்கிறதான் தேர்தல் முடிவு மூலமாக தான் அவர்கள் ஏற்கனவே வாங்கிய வாக்குகளின் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அதிமுக வெற்றி பெறும் தான் தெள்ள தெளிவாக தெரியுது.
நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.